அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம் 12ஆம் அதிகாரத்துக்கு திருப்போம். 2ஆம் வசனத்தை வாசிப்போம். நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல், 2ஆம் வசனம், தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள் என்கிறார். அதாவது என்ன சொல்ல வர்றார்? ஏன் இதை கிறிஸ்தவ மக்களுக்கு விசுவாசிகளுக்கு எழுதுகிறார்? மனம் புதிதாகணுன்றார். உள்ளம் புதிதாயிடுச்சு, ஆவியில் புது சிருஷ்டி ஆகிட்டோம், பழையெல்லாம் ஒளிந்து போயிட்டு எல்லாம் புதிதாயிற்று. ஆனால் மனம் புதிதாகணுன்றார். இது ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு காரியம். நிறைய பேருக்கு இது இன்னும் விளங்காமலே இருக்குது. நிறைய கிறிஸ்தவர்களுக்கு உலகம் முழுக்க நான் பார்த்துருக்கிறேன். எனக்கே ஆரம்ப காலத்திலே ரொம்ப புரியாத ஒரு காரியமாக இதை பற்றி யாரும் சொன்னதே கிடையாது. நானும் சபை திறந்துருக்கிறப்பெல்லாம் உள்ளே போயிருந்தேன். நான் என்னை யாரும் சபைக்கு வரலன்னு சொல்ல முடியாது. எல்லா ஆராதனைக்கும் நான் போயிருக்கேன், எல்லா கூட்டங்களுக்கும் போயிருக்கேன். எனக்கு ஞாபகம் இருக்குது. குறை சொல்லணும்னு சொல்லலை, தப்பு சொல்லணும்னு சொல்லலை. யாருமே மனம் புதிதாகிறத பற்றி பேசினதே கிடையாது. நான் பேச கேள்விப்பட்டதே இல்லை. எல்லாரும் கிறிஸ்துவுக்குள் நீ இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறன்றது கூட அவ்வளோ கேட்டது கிடையாது. அதையாவது அங்கங்கே ஒரு தடவை சொல்லுவாங்க. ஆனால் மனம் புதிதாகிறத பற்றி சொல்கிறதே கிடையாது. கிறிஸ்தவன் எப்படி மனம் புதிதாக வேணும், அவனுடைய மனம் இன்னும் பழைய மனசாக தான் இருக்குது, இன்னும் புதிதாக வேணும் என்கிற அவசியத்தை சொல்லி தந்ததே கிடையாது. நான் முத முதல்ல கல்லூரிக்கு போன பிறகு தான், வேதாகம கல்லூரிக்கு போனப்போ தான் அங்கே இந்த 2 வசனங்களை எங்களை மனப்பாடமாக சொல்ல வைப்பார் அந்த மனுஷன் டெய்லி, இந்த காலேஜ் பிரசிடெண்ட். எனக்கு அப்போ விளங்கல, என்ன ஒரு ஒரு தடவையும் சாப்பிளில் போனோன்னே இந்த 2 வசனத்தை சொல்ல சொல்கிறாருன்னு. முதல் 2 வசனம் இன்றைக்கி எனக்கு மனப்பாடமாக அது பதிஞ்சிருச்சு. ஏன்னா திரும்பி திரும்பி சொல்ல வச்சார். எதுக்குன்னே விளங்கல, அப்புறம் தான் விளங்குச்சு எனக்கு. ஓஹோ, இதனால தான். என்ன சொல்ல வர்றாங்க? மனம் புதிதானாதான் நாம் தேவன் நமக்காக ஆயத்தம் பண்ணினவைகளை நாம் பெற்று அனுபவிக்க முடியும். இல்லைன்னா அனுபவிக்கவே முடியாது, பெற்று அனுபவிக்கவே முடியாது. ரட்சிப்பு என்கிறது, கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறது ஏதோ ரட்சிக்கப்பட்டு செத்தா மோட்சம் போகிறதில்ல. கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறது ரட்சிக்கப்படுறது மட்டும் இல்லை. இஸ்ரவேல் மக்களுடைய கதையில் அது அப்படியே வருது பாருங்கள். பார்வோன், அடிமைத்தனம், இதுலேருந்து விடுதலை மட்டும் இல்லைங்க, பாலும் தேனும் ஓடுகிற நலம் விசாலமான தேசம் ஒன்றை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். அங்கே போகணும். பிரச்சனை எங்கன்னா விடுதலையில் பிரச்சனையே கிடையாது. ஏன்னா கடவுள் எல்லாத்தையும் பண்ணிட்டார். தேவன் விடுவிக்கிற வேலையை சுத்தமாக பண்ணிட்டார். பார்வோனை போட்டு உலுக்கி அவனை கலக்கி அந்த தேசத்தையே ஒரு வழியாக்கி இவங்க போய் தொலைஞ்சா போதுங்கிற அளவுக்கு அவனை அந்த அளவுக்கு அவனுக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தார்.
விடுதலை ஒரு பெரிய காரியம். ரட்சிப்பில் பாருங்கள், கர்த்தர் நமக்காக எல்லாத்தையும் செய்திடுறார். இதை கவனிக்கணும். ரட்சிப்புங்கிறது அப்படி தான் நடக்குது. நான் ஏதாவது பண்ண ரட்சிப்பு கிடையாது. அவர் எல்லாத்தையும் பண்ணிட்டார். அவர் சிலுவைக்கு போனார், அவர் சிலுவையில் மரித்தார், அவர் ரத்தம் சிந்தினார், அவர் பாடுபட்டார், அவர் எல்லாம் பண்ணார். தேவன் அவரை உயிரோடு எழுப்பினா நான் எழுப்பினேன் கிடையாது. தேவன் எல்லாத்தையும் பண்ணிட்டார். அவருடைய வல்லமை, அவருடைய ஆற்றல், அவருடைய அன்பு, அவருடைய காரியம் எல்லாம் பண்ணி முடிச்சிட்டார் அவரே. என்னுடைய பங்கு எதுவும் இல்லை ரட்சிப்பில். நான் சும்மா விசுவாசத்தை ஏற்றுக்கொண்டேன், அவ்வளோதான். நான் என் உள்ளத்தை அவருக்கு திறந்தேன், அவ்வளோதான். அது கூட எனக்கு உதவி செய்கிறார் அவர். எனக்கு விசுவாசத்தை கொடுக்குறாரு, எல்லாத்தையும் கொடுக்குறார். ரட்சிப்புங்கிறது அதில் என்னுடைய பங்கு ஒன்றும் இல்லை, எல்லாத்தையும் கர்த்தர் எனக்காக செய்கிறார். அதன் பிறகு ரட்சிக்கப்பட்ட பிறகு என்னுடைய பங்கு நிறைய இருக்குது. இதுதான் நிறைய கிறிஸ்தவர்கள் புரிந்து கொள்ள மாட்டேன்றாங்க. நான் ரட்சிக்கப்பட்ட பிறகு, கிறிஸ்துவுக்குள்ளே வந்த பிறகு எனக்காக அவர் ஆயத்தம் பண்ணினவைகளை நான் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்றால் என்னுடைய பங்கு அங்கே நிறைய இருக்கிறது. நான் ஆற்ற வேண்டிய சில காரியங்கள் இருக்கிறது. அதை தான் இங்கே பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறார் விசுவாசிகளுக்கு. ரட்சிக்கப்பட்டீங்க, இப்போ மனம் புதிதாகணும். ஏன்? தேவனுடைய நன்மையும் பிரியும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் நிரூபித்து காண்பிக்க வேணும். தேவனுடைய பரிபூர்ண சித்தத்திலே நீங்கள் வாழ்ந்து காமிக்க வேண்டும் என்கிறார். விடுவிக்கப்பட்டீங்க பாவத்திலிருந்து, பிசாசின் பிடியிலிருந்து, எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை ஆச்சு. பாலும் தேனும் ஓடுற கானான் தேசத்துக்குள்ளே வந்தாகணும். அதை பெற்று அனுபவிக்கணும். அதை உங்கள் இடத்தை சுதந்திரித்துக் கொள்ளணும். உங்களுக்காக அது ஆயத்தப்படுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. உங்கள் மனதை என்னைக்கு ஆயத்தப்படுத்துறீங்களோ அன்னைக்கு தான் அங்கே உள்ள நுழைய முடியுங்கிறார். இதைத்தான் புதிய ஏற்பாட்டில் தேவனுடைய ராஜ்யம் என்று அப்படி அந்த விதத்தில் போதிக்கிறது. எல்லாம் ஒரே சப்ஜெக்ட் தான். பழைய ஏற்பாட்டில் பாலும் தேனும் ஓடுகிற நலம் விசாலம் தேசன்றது, அதைத்தான் புதிய ஏற்பாட்டில் என்னன்னு சொல்லி போதிக்கிறாங்க, தேவனுடைய ராஜ்யம் என்று. இது ஒரு அற்புதமான ராஜ்யம். இதுக்குள்ளே வர்றவங்களுக்கு ஏராளமான சலுகைகள், ஏராளமான ஆசீர்வாதங்கள், ஏராளமான நன்மைகள் உண்டாயிருக்கிறது இந்த ராஜ்யத்தில். இந்த பாலும் தேனும் ஓடுற நலம் விசாலமான தேசம் மாதிரி இந்த தேவனுடைய ராஜ்யம் என்கிறது நிறைய நன்மையான காரியங்களால் நிறைந்திருக்கிறது. இது வெறும் மோட்சம் போகிற காரியம் கிடையாது. நிறைய பேர் இந்த பரலோக ராஜ்யம் பரலோக ராஜ்யம் பரலோகம் போகிறதுலே இருக்கிறாங்க. வெறும் மோட்சம் போகிற காரியம் கிடையாது. இது தேவனுடைய ஆளுகை நமக்குள்ளாக வந்து நம்முடைய ஜீவியம் மாற்றப்பட்டு தேவன் நமக்காக ஆயத்தம் பண்ணவைகளை நாம் சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக, இந்த பூமியில் அதை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக ஒரு பெரிய வாய்ப்பு நமக்கு கொடுக்கப்படுகிறது. இதை குறித்தான் பவுல் சொல்லுகிறார் இன்னொரு இடத்துல, தேவன் நமக்காக ஆயத்தம் பண்ணவைகளை எந்த கண்ணும் கண்டதில்லை, எந்த காதும் கேட்டதில்லை, அது எந்த மனிதனுடைய இருதயத்திலும் அவைகள் தோன்றினது கிடையாது என்கிறார். அப்ப மனதை ஆயத்தப்படுத்தணும். கர்த்தர் எல்லாத்தையும் ஆயத்தப்படுத்தி விட்டார். நல்லா கவனிக்கிறீங்களா? கர்த்தர் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டார். அவர் ஆயத்தம் பண்ண வேண்டிய ஒன்றும் கிடையாது. என்றைக்கு சிலுவையில் மரித்தாரோ, இயேசுவை நமக்காக பாவமாக்கி சாபமாக்கி அவரை ரத்தம் சிந்த வச்சு நமக்காக பலியாக்கி அவரை உயிரோடு எழுப்பி பிதாவின் வலது பாரிசத்தில் உட்கார வச்சு அவர் மூலமாக எல்லா வாக்குத்தத்தங்களையும் நம்முடைய வாழ்க்கையில் ஆம் என்றும் ஆமென் என்றும் ஆக்கி இப்படிலாம் என்ன பண்ணிட்டாரோ அன்னைக்கு பண்ணது ஆயத்தமெல்லாம் ரெடியெல்லாம் பண்ணியாச்சு. He has prepared everything. அவர் எல்லாத்தையும் ஆயத்தப்படுத்தி விட்டார். இப்போ நம்முடைய மனதை ஆயத்தப்படுத்தினாதான் நாம் அதில் நுழைய முடியும். இதுதான் கிறிஸ்தவர்களுக்கு வழங்கவே மாட்டேங்குது பாருங்க. நம்முடைய மனதை ஆயத்தப்படுத்தாம அதுக்குள்ள அவர் ஆயத்தம் பண்ணதை நாம் சுதந்திரிக்கவே முடியாது. God has prepared it so that people who are prepared in their mind can possess it. தேவன் எதுக்காக ஆயத்தம் பண்ணியிருக்கிறாரு? தங்களுடைய மனதை இதற்காக ஆயத்தப்பண்ணி கொண்டவர்கள் வந்து சுதந்திரித்து கொண்டே இதையெல்லாம் ஆயத்தம் பண்ணி. அப்போ பவுல் அப்போஸ்தலன் அதை எப்படி பொசஸ் பண்ணுறது, எப்படி இதுக்குள்ளே நுழையிறது, எப்படி இதையெல்லாம் பெற்றுக்கொள்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இங்கே சொல்றார். மனம் புதிதாக வேண்டும். மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகலாம். சொல்லும் போது எப்படி சொல்றார் பாருங்க, இப்பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் மனம் புதிதாகிறதுனாலே அப்படிங்கிறார். இதுதான் வழி. சுதந்திரிக்கிறதுக்கு என்ன வழி? பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல்ன்றார். வேஷம் தெரியாமல்ன்றதை இங்கிலீஷில் do not be conformed to this world அப்படின்னு வருது. கன்ஃபார்ம்டுன்னு சொன்னால் உலகம் வந்து பாருங்க நம்மளை ஒரு மோல்டுக்குள்ள ஃபிட் பண்ண வைக்குது. உலகம் ஒரு எல்லாத்துக்கும் ஒரு டிசைனை கொடுத்துருக்குது, ஒரு வடிவமைப்பை கொடுத்துருச்சு, ஒரு ஷேப். அதனுடைய திங்கிங்கே வேற விதமாக இருக்குது. இந்த உலகம் விழுந்து போன ஒரு உலகம், பாவ மனிதர்கள் வாழுகிற உலகம், பிசாசு இங்கே உலகத்தின் அதிபதியாக இருந்து கொண்டு இந்த உலகத்தை, ஜனங்களுடைய மனங்களை, எண்ணங்களை, கொள்கைகளை ஆண்டு கொண்டு வருகிறான். ஆகவே அது வந்து ஜனங்களுடைய வாழ்க்கையை ஷேப் பண்ணுகிறது. அந்த மோல்டுக்குள்ளே தான் எல்லாம் இருக்கிறாங்க. மோல்டுன்னு என்னன்னு வழங்குது இல்லையா? அந்த மோல்டுக்குள்ளே தான் எல்லாம் இருக்கிறாங்க. நீங்கள் பிறக்கும் முன்னால இந்த மோல்டெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் பிறக்கும் போதே இந்த மோல்டில் தான் வந்து பிறக்கிறீங்க. மோல்டு போடப்பட்டுருச்சு ஏற்கனவே. The shape of our thinking, நாம் எண்ணுகிற விதம், நம்முடைய நினைவுகள், நம்முடைய யோசனைகள், இது எல்லாமே வித்தியாசமாக இருக்கு. அதனால தான் சொல்றாரு, உங்கள் நினைவுகள் என்னுடைய நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகளும் என்னுடைய வழிகள் இல்லை. வானத்துக்கும் பூமிக்கு அவ்வளோ உயரமோ அவ்வளோ உயரமானது என்னுடைய நினைவுகள், என்னுடைய வழிகள் அப்படிங்கிறார். ஏன்னா உங்கள் ஷேப்பே வேற மாதிரி இருக்குன்றார், உங்கள் மைண்டே வேற மாதிரி இருக்கு, நீங்கள் வேற மோல்டுன்றார். ஏன்னா பிறக்கும் போதே இந்த பாவ உலகத்தில் பாவத்தில் பிறந்திருக்கிறீங்க, பாவ உலகத்துக்குள்ளே பிறந்திருக்கிறீங்க. உங்கள் சுற்றி இந்த பாவத்தின் இன்ஃப்ளூயன்ஸ் தான் இருக்குது. அந்த மோல்டு உள்ள உலகம் என்ன பண்ணுது, இன்னும் என்ன பண்ணுது, கொஞ்சம் அப்படி இப்படி நீங்கள் வித்தியாசமாக இருக்க பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் வேற மாதிரி இருக்க பார்த்தீங்கன்னா விட மாட்டாங்க. போட்டு அதுக்குள்ளே என்ன பண்ணுவாங்க, ஸ்குவீஸ் பண்ணி அந்த மோல்டு உள்ள கொண்டு வந்துருவாங்க. பார்த்துருக்கீங்களா? சின்ன வயசுலேருந்து ஆரம்பிக்கிறது. நீங்கள் வந்து சின்ன வயசில் நீங்கள் லெஃப்ட் ஹேண்டில் சாப்பிட்டு பாருங்கள், பட்டு பட்டுன்னு ரெண்டு போடுவாங்க. இந்த கையில் சாப்பிடு, இந்த கையில் சாப்பிடு, விட மாட்டாங்க. நீங்கள் லெஃப்ட் ஹேண்டடாக இருக்க முடியாது. ஏன்னா அது வீட்டில் அதுக்கு தானே இருக்கிறாங்க. மோல்டு நீங்கள் லெஃப்டில் எழுதி பாருங்க, அதையும் விட மாட்டாங்க. சரி பரவாயில்ல எழுதிட்டு போ, லெஃப்டில் எழுத தானே சரி எழுதிட்டு போன்னு விட்டுற மாட்டாங்க. இந்த கைக்கு வா அப்படின்னு மாற்றாமல் விட மாட்டாங்க. அதே மாதிரி தான் எல்லாத்துலேயும் நீங்கள் வேறு விதமாக செஞ்சு பாருங்கள், எதையாவது விடவே மாட்டாங்க. உங்கள் வீட்டில் எப்படியோ உங்கள் குடும்பத்தில் எப்படியோ அப்படி கொண்டு வந்துடுவாங்க. எல்லாத்தையும் மோல்டில் கொண்டு வந்து நுழைக்கிறது தான் அவங்களுடைய வேலையே. இந்த உலகம் அப்படி தான். வீட்டில் அப்படி பண்ணுறாங்க, வீட்டிலேருந்து வெளியே போனாலும் அப்படி தான் நடக்குது, பள்ளிக்கூடத்துலேயும் அதான் நடக்குது, கல்லூரிலையும் அதான் நடக்குது. அங்கெல்லாம் they shape your thinking, உங்களுடைய எண்ணங்களை ஷேப் பண்ணுறாங்க, வடிவமைக்கிறாங்க இல்லையா, வடிவம் கொடுக்குறாங்க. உங்க என்ன வடிவம் கொடுக்குறாங்க, அவங்களுக்குள்ள என்ன இருக்குதோ அதை தான் நுழைக்கிறாங்க. அவங்க கலாச்சாரம், அவங்க இது, இதைத்தான் கொண்டாந்து நமக்குள்ள நுழைச்சிடுறாங்க. வேதம் என்ன சொல்லுது? Do not be conformed. இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல், அதை மாதிரி மோல்ட நுழைஞ்சிடாத, அந்த மோல்டை போட விடாதங்கிறது. ஏன்? நீங்க புது சிருஷ்டியா இருக்கிறீங்க, இப்ப கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறீங்க. இந்த பாவ உலகத்துல பிறந்திருக்கலாம், பாவ மனிதராக பிறந்திருக்கலாம். ஆனா இன்றைக்கு ஏதோ ஒன்று நடந்திருக்குது. என்ன நடந்திருக்கு? நீங்க ரட்சிக்கப்பட்டு விட்டீர்கள், புது சிருஷ்டியா இருக்கிறீங்க, கிறிஸ்துவுக்குள்ள வந்துட்டீங்க. இப்ப வந்து அந்த மோல்டு உங்களுக்கு இல்லை, கர்த்தர் உங்களுக்கு வேற ஒரு இதை வச்சிருக்கிறாரு. அதனால don't let them squeeze you into that mold and into that shape. அந்த ஒரு டிசைனுக்குள்ள கொண்டாந்து உங்களை உங்க மனதை அப்படி ஷேப் பண்ண இடம் கொடுக்காதீர்கள் என்றார். ஏன் கொடுத்தா என்ன, அப்படி பண்ண என்ன, அதோடய ஒத்து போய்கிட்டா என்ன ஆயிடும்? என்ன ஆயிடும்னா கர்த்தருக்கும் அதுக்கும் ரொம்ப தூரம். அதான் அங்க பிரச்சனை. கர்த்தருடைய நோக்கங்களும் திட்டங்களுக்கும் இந்த உலகத்தின் ஷேப் இருக்கு பாருங்க, மைண்டை ஷேப் பண்ற விதம் இருக்கு, அதுக்கும் ரொம்ப தூரம். ஏணி வச்சா கூட எட்டாது. வானத்துக்கு பூமிக்கு எவ்வளவு உயரமோ அவ்வளோ உயரம் என்னுடைய நினைவுகள், என்னுடைய வழிகள்ன்றாரு. அப்ப உலகம் வந்து உங்களுடைய மைண்டை ஷேப் பண்ண விட்டா கடவுளுடைய பரிபூர்ண சித்தத்தை இந்த பூமியில் நிறைவேற்றவே முடியாது. தேவனுடைய எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்று அனுபவிக்கவே முடியாது. ஏன்னா இதுக்கும் அதுக்கும் ஏணி வச்சா கூட எட்டா, டோட்டலி டிஃப்ரெண்ட். இதுவும் அது ஒரு முற்றிலும் வித்தியாசம். ஆகவே டு not be conformed, இப்பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். இந்த மறுரூபமாகுங்கள்ன்ற வார்த்தை பி டிரான்ஸ்ஃபார்ம்டு இருக்கு. Don't be conformed but be transformed. உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்க வேணாம், ஆனால் மறுரூபமாகுங்கள். இங்கிலீஷ்ல ரொம்ப நல்லா வருது, don't be conformed but be transformed. Conform ஆக வேணாம், அந்த மோல்டுக்குள்ள போய் ஃபிட் ஆயிட வேணாம், மறுரூபமாகுங்கள். மறுரூபமாகனா மாற்றப்படுங்கள், வேறொரு மனிதராக மாறுங்கள். எல்லாரும் போலயே இருக்காதீங்க. பாருங்க, இந்த உலகத்துல இதுதான் ஒரு பிரச்சனை. எல்லாரும் போலயே இருக்கிறதுக்கு தான் பெரிய பாடுபடுறோம் நம்ம. ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி எல்லாரோடையும் அப்படி போயிடணும். ஏன்னா அப்பதான் வெற்றிகரமாக வாழ முடியும்னு யாரும் சொல்லி கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு.
எல்லாரோடையும் போயிட்டா தான் நம்ம வெற்றி. அப்போ அதே மாதிரி ஷேப் பண்ணிக்கிறோம் நம்முடைய திங்கிங்கை. ஒரு வீட்டில் இருக்கிறோம், ஒரு குடும்பத்தில் இருக்கிறோம், ஒரு நாட்டில் இருக்கிறோம், திங்கிங் அதே மாதிரி ஷேப் பண்ணிக்கிட்டு எல்லாரும் மாதிரி இருந்துக்கணும். வித்தியாசமாக இருந்தால் நம்ம வந்து will be sticking out. ஒரு மாதிரி வித்தியாசமான ஒரு ஆளாக அங்கே காட்சி அளிக்கக்கூடாது. எல்லாம் நம்மளை பார்ப்பாங்க, இது என்ன ஒரு வினோதமாக இருக்குது, இது என்ன வேற மாதிரி இருக்குன்னு. ஆனால் அதுதான் அங்கே பாயிண்ட்டு. ஒரு வினோதமான ஒரு ஜனமாக தான் கர்த்தர் இருக்கும்படியாக நம்ம தெரிந்து கொண்டிருக்கிறார். We must stick out. நாம வித்தியாசமானவர்களாக இருக்கிறோம், எல்லா விதத்திலும் வித்தியாசமானவர்களாக இருக்கணும்னு தான் கர்த்தர் நம்ம உண்டு பண்ணியிருக்காரு. எப்போ வித்தியாசமானவர்களாக இருக்க போகிறோம்? எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, சட்டையை மாற்றி வித்தியாசமாக இருப்பேன்ட்டாங்க, கிராப்பை மாற்றி வித்தியாசம். நானும் எல்லாம் பண்ணி பார்த்துட்டேன், கிராப்பும் வெட்டி பார்த்தேன், இவங்க சொன்னதெல்லாம் செஞ்சு பார்த்துட்டேன், எல்லாத்தையும் மாற்றிட்டு கடைசியில் புத்தியை தான் மாற்றாம விட்டாச்சு. அதனால எந்த வித்தியாசமும் கிடையாது. முன்ன கொஞ்சம் நீளமாக இருந்தது, இப்போ கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்குது முடி, அவ்வளோதானே ஒழிய. முன்ன கொஞ்சம் கலர் கலராக போட்டேன், டிசைன் டிசைனாக போட்டேன், இப்போ பிளெயினாக போடுறேன். ஏன்னா இப்போ கிறிஸ்தவன், இவ்வளோதான் வித்தியாசம் ஒழிய வேற எந்த வித்தியாசமும் இல்லை. இதெல்லாம் பண்ணி பார்த்துட்டு வந்து உங்களுக்கு சொல்கிறேன், அதனால் நீங்கள் இதெல்லாம் பண்ணி பார்க்க வேண்டியது இல்லை. இதில் உழுந்து எந்திரிச்சு வந்தவன் சொல்லும்போது கேட்கணும் கொஞ்சம். அப்போ வித்தியாசம் எதில் வரணும்? வெறும் சட்டையில் கிராப்பில் இல்லை வித்தியாசம். எதில் வர வேண்டிய வித்தியாசம்? வித்தியாசம் நம்முடைய புத்தியில் வரணும், நம்முடைய எண்ணங்களில் வரணும். எண்ணங்களில் வந்துருச்சுன்னா நம்முடைய வாழ்க்கையிலேயே அது வந்துவிடும். அதனால் இந்த பி டிரான்ஸ்ஃபார்ம்ன்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, அந்த வார்த்தையிலேருந்து அந்த மெட்டமார்ஃபோசிஸ் என்கிற வார்த்தை வருது. இங்கிலீஷில் மெட்டமார்ஃபோசிஸ் என்றால் மெட்டமார்ஃபோங்கிற அந்த கிரேக் மொழி வார்த்தையிலிருந்து தான் மெட்டமார்ஃபோசிஸ் என்றாங்க. மெட்டமார்ஃபோசிஸ் ஒன்றும் இல்லை, இந்த கூட்டுப்புழுவிலேருந்து பட்டாம்பூச்சி உருவாகுது பாருங்க, அதுதான் மெட்டமார்ஃபோசிஸ். அது என்னன்னா உள்ளான மாற்றம், it's an inward change. மெட்டமார்ஃபோசிஸ்னா மறுரூபமாகுதல்ன்றது வெளியே நடக்கிற ஒரு சேஞ்ச் இல்லைங்க. சட்டையை மாத்துறது இல்லை, கிராப்பை மாத்துறது இல்லை. அது எங்கே நடக்கிற சேஞ்ச்? அது உள்ள இருதயத்துக்குள்ள நடக்கிற சேஞ்ச். இருதயத்துக்குள்ள ஒரு சேஞ்ச் நடக்கிறதுனால வெளி தோற்றத்தில் ஒரு மாற்றம். பட்டாம்பூச்சி வந்து புது சட்டை போட்டு வரல, புழுக்கு புது சட்டையை போட்டு விட்டாங்க. ஒரு புழு எடுத்துட்டு போயிட்டு அழகழகாக கலராக ஒரு சட்டை போட்டு விட்டு ரெக்கை கட்டி விட்டாங்களா? அதுக்கு கிடையாதுங்க. அது உள்ளான ஒரு மாற்றம், உள்ளிருந்து மாறி அந்த கூட்டு புழு என்ன ஆயிடுச்சு, பட்டாம்பூச்சியாக உருவெடுத்து இருக்குது. அப்ப உள்ளிருந்து வரணும். இப்போ இதை வாங்கி மாட்டிக்க முடியாது. இது ஒன்றும் கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரி கிடையாது, எல்லாம் வாங்கி டெக்கரேஷனை மாட்டி வைக்கிறதுக்கு கிறிஸ்தவ வாழ்க்கை கிடையாது. இது வந்து it shall be a tree of righteousness அப்படின்னு சொல்லி இருக்குது. அந்த மாதிரி ட்ரீ இது வந்து விதை உள்ளே போய் வளர்ந்து வர்ற ஒரு ட்ரீ ஒழிய இது வந்து மூர் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்து ஒட்டுற ட்ரீ இல்லை. இது அப்படி உருவாக்குற ட்ரீ இல்லை. அப்போ பாருங்க, உலகத்துக்கு ஒத்த வேஷம் தெரிய வேணாம், அந்த மோல்டில் போயிட வேணாம். எப்படி இருங்கன்றாரு? பி டிரான்ஸ்ஃபார்ம். பி டிரான்ஸ்ஃபார்ம்னா உள்ளான விதத்தில் மாற்றப்பட்டு அதன் விளைவாக வெளியில மாற்றம் காணப்படட்டும்ன்றாரு. இதுதான் நீங்க கர்த்தர் உங்களுக்காக ஆயத்தம் பண்ண எல்லாத்தையும் பெற்று அனுபவிக்க வழின்றார். என்ன மாதிரி வழி பாருங்க. This is the way to receive all that has been prepared for you by redemption. மீட்பின் மூலமாக உங்களுக்காக கர்த்தர் ஏற்படுத்தி வச்சிருக்கிற அத்தனை காரியங்களையும் நீங்க பெற்று அனுபவிக்கிறதுக்கு வழி என்ன? வழி தான்றாரு. இந்த உலகத்தினுடைய திங்கிங்கை விட்டுட்டு, அந்த ஷேப் வேணான்னு விட்டுட்டு, அந்த மோல்டில் நுழையாம மறுரூபமாகணும். உள்ளான விதத்தில் மாற்றப்பட்டு இந்த உள்ளான மாற்றம் வந்து வெளியில ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணணும். அப்ப வழி இதுதான். என்ன வழி? உலகத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் மனம் புதிதாகிறதுனால உள்ளான விதத்தில் மாறி மறுரூபம் அடைகிறது தான் தேவன் ஆயத்தம் பண்ண சுதந்திரிக்கிறதுக்கு வழி.